ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும், ஆண்டவருடைய ஆவியை
எடுத்து வாசி.
அவர்கள்
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்வில் பருவம் இரண்டு அரசர்கள் முதல் புத்தகத்தில் பதினான்காம் அதிகாரத்தை துவங்க இருக்கின்றோம். சென்ற நிகழ்ச்சியில் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய நிறைவை முடித்திருக்கின்றோம். அதாவது பதிமூன்றாம் அதிகாரத்தில் எவ்வாறு யெரொபெயாம் இந்த அரசன் செய்த தவறுகளை சிறிய இறைவாக்கினர், அதாவது யூதாவிலிருந்து வந்த இறைவாக்கினர் யாவேக்கு எதிராக செய்த தவறுகளை பற்றி யெரொபெயாமுக்கு எடுத்துரைப்பதையும் அதைத் தொடர்ந்து நடந்த நிகழ்வை பற்றியும் சொல்லப்படுகிறது. அடுத்தது நாம் இப்பொழுது பதினான்காம் அதிகாரத்தில் நுழைய இருக்கின்றோம். இந்த பதினான்காம் அதிகாரத்தினுடைய விளக்கங்களை அழகாக நமக்கு சொல்ல இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை நாம் வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தை, இப்போ பதினான்காம் அதிகாரத்தில் நாம் துவங்க இருக்கின்ற வேளையில் யெரொபெயாமுடைய மகன் இறப்பதை பற்றி நிகழ்வுகள் இருக்கிறது. தெளிவாக சொல்லுங்க தந்தையே.
பதினான்காம் அதிகாரம் அரசர்கள் முதல் புத்தகம். இது நாம் ஏற்கனவே இந்த புத்தகத்தை பிரித்த நான்கு பிரிவுகளில் நான்காம் பிரிவில் இருக்கிறது. இந்த நான்காம் பிரிவில் முதல் பகுதியை பார்த்தோம், பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபது. இப்பொழுது இரண்டாம் பகுதி யூதா இஸ்ரேல் அரசர்கள் பற்றி குறி கூறுகிறது. அது பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு. அதில் நம்ம இப்போ பார்க்க போவது ஏறக்குறைய இந்த பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் அதிகார வசனத்திலிருந்து வருகின்ற பகுதிகளை பனிரெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டு பகுதிகளாகவும் பதிமூன்றாம் அதிகாரத்தில் மூன்று பகுதிகளாகவும் நாம் பார்த்தோம்.
மூன்று பகுதிகள்.
இப்போ பதினான்காம் அதிகாரத்தில் இந்த எத்தனை பகுதிகள் இருக்கிறது என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். பதினான்காம் அதிகாரத்தை நாம் ஆறு பகுதிகளாக பிரிக்கலாம்.
இப்போ ஆறு பகுதிகள் என்றால் ஏற்கனவே பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டு பகுதியும் மூன்று பதிமூன்றாம் அதிகாரத்தில் மூன்று பகுதியும் இந்த பெரும்பகுதியில் முடிந்துவிட்டது. இப்பொழுது ஆறு பகுதி. அப்போ ஏறக்குறைய பதினோரு பகுதிகள் இந்த மூன்று அதிகாரத்தில் இடம்பெறுகிறது. பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு வரை உள்ள அந்த பெரும் பகுதியில் உள்ள பகு பிரிவுகள். இந்த ஆறு பிரிவுகள் என்ன என்ன? யெரொபெயாமின் மகன் மகனின் சாவு என்று முதல் பகுதி குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் அதை வேறு மாதிரி மாற்ற வேண்டியிருக்கிறது. பதினான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரை யெரொபெயாமின் மனைவி இறைவாக்கினர் அகியாவை சந்தித்தல் என்று அதற்கு நாம் தலைப்பு கொடுக்கிறோம். இப்போ பதினான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரை அகியாவை அகியா என்கிற இறைவாக்கினரை யெரொபெயாமின் மனைவி சந்திப்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது பகுதி இறைவாக்கினர் அகியா யெரொபெயாம் வீட்டிற்கு எதிராக இறைவாக்கு உரைப்பதை பார்க்கிறோம். அது ஏழாம் வசனத்திலிருந்து தொடங்கி மீண்டும் ஏறக்குறைய பதினாறாம் வசனம் வரை செல்கிறது. இரண்டாவது பகுதி இறைவாக்கினர் அகியா யெரொபெயாம் வீட்டிற்கு எதிராக இறைவாக்கு உரைத்தல். மூன்றாம் பகுதி யெரொபெயாமின் மகன் இறப்பு. அது வந்து பதினேழு பதினேழாம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரை இருக்கிறது. அதன் பிறகு நான்காம் பகுதி யெரொபெயாமின் முடிவு. இங்கு சாவு என்று குறிக்கப்பட்டிருக்கிறது, நாம் முடிவு என்று மாற்றி இருக்கிறோம். பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து இருபதாம் வசனம் வரை. அதன் பிறகு யூதா நாட்டின் அரசனாக ரெகொபெயாம் ஆட்சி செய்கின்ற அந்த செய்தி இருக்கிறது. இருபத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரை. இறுதியாக ஆறாவது பிரிவு அரச ரெகொபெயாமின் முடிவு இருபத்தொன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்று. ஆக இப்படி ஆறு பகுதிகளாக நாம் பிரித்து பார்க்க போகிறோம் இந்த அதிகாரத்தை அல்லது பதினான்காம் பிரிவை. இப்போ பதினான்காம் அதிகாரத்தினுடைய முதல் பிரிவை பார்ப்போம். ஒன்றிலிருந்து ஆறு வசனம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஐந்து வசனம் வரை கூட நாம் சொல்லலாம். என்றால் ஆறாம் வசனத்தில் வந்து ஏறக்குறைய அதனுடைய பாதி பகுதியில் இரண்டாவது பகுதி தொடங்குகிறது. அந்த அடிப்படையில் தான் நான் அதை பதின் ப ஒன்று வசனத்திலிருந்து ஆறு வசனம் வரை குறிப்பிட்டிருக்கிறேன்.
தொடங்குகிறது.
ஐந்து வசனம் வரை கூட போகலாம், அல்லது ஆறாம் வசனத்தை நாம் இணைத்து கொள்ளலாம். அது அதில் ஒன்றும் குறையில்லை அல்லது தவறும் இல்லை. இப்போ நாம் அந்த முதல் பகுதிக்கு செல்வோம். பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு. அந்த பகுதியில் யெரொபெயாமின் மனைவி இறைவாக்கினர் அகியாவை சந்திக்கிறார். ஏன் சந்திக்கிறார்? சந்திக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது?
ஏனென்றால் யெரொபெயாம் ஏற்கனவே அகியாவை சந்தித்து சந்தித்ததின் பயனாக அவன் அரசனாகி இருக்கிறான்.
ஆம்,
ஆனால் அரசனான பிறகு அவன் அதன் பிறகு அகியாவை சந்திக்கவும் இல்லை, அதை பற்றி கவலை கொள்ளவும் இல்லை. அகியா யாவேயின் இறைவாக்கினர். அவர் சீலோவில் தங்கியிருக்கிறார். சீலோ என்பது ஒரு புனித தலம். அங்கு தங்கியிருக்கிறார். அங்கு தங்கியிருந்த நேரத்தில் தான் இவனுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தது. நாடு இரண்டாக பிரிந்தது. பத்து குலங்களினுடைய தலைவனாக இவன் நியமிக்கப்பட்டான். இந்த இறைவாக்கை சொன்னவரே அகியா தான்.
அகியாதான்
ஆனால் இவன் மறந்துவிட்டான். அரசனான உடனே யாவையை மறந்துவிட்டான், அவனுக்கு இறைவாக்கு சொன்னவனே மறந்துவிட்டான். இறுதியிலே அவன் தஞ்சம் புகுந்தது எல்லாமே பிற தெய்வ வழிபாடுகள். அது நமக்கு நன்றாகவே தெரியும்.
தெரியும்.
குறிப்பாக க பொற்கன்று குட்டிகளை அவன் வழிபட்டான். பெத்தேலிலும் தானிலும் வைத்து மக்களையும் வழிபட வேண்டும் என்று அவன் தூண்டினான். இவனே குருவாக இருந்து அதற்கு தூவமெல்லாம் இட்டான் என்றெல்லாம் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இது மிகப்பெரிய பாவம் என்று வரலாற்றிலே பிற்காலத்திலே அறிக்கையிடப்பட்டது. யெரொபெயாமின் பாவம் என்றே அதை குறிக்கப்பட்டது. பிறதெய்வ வழிபாடு என்றாலே அது யெரொபெயாமின் பாவம், அவன் தொடங்கி வைத்தது தான், அவன் முதல் முதல் சுழித்த சுழிதான் என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும்.
யெரொபெயாம் பாவம்.
அந்த அடிப்படையில் நாம் இப்போ இந்த முதல் பகுதியை பார்ப்போம். எதற்காக இப்பொழுது அவன் அவனுடைய மனம் திசை மாறுகிறது? பிற தெய்வங்களிலிருந்து இப்பொழுது இறைவாக்கினை தேட வேண்டிய தேவை. இவன் போயிருக்கலாம், ஆனால் இவன் போகாமல் யாரை அனுப்புகிறான்?
மன மனைவி.
இவனுடைய மனைவியை அனுப்புகிறான். மனைவி அகியாவை சந்திக்கப் போகிறாள். எனவே முதல் வசனத்தை பாருங்கள்.
அக்காலத்தில் யெரொபெயாமின் மகன் அபியா நோயுற்றான்.
அபியா நோயுற்றான். அதான் காரணம். தன்னுடைய மகன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான். வெறும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அது பெரிய பிரச்சனை இல்லை. இது மரணத்திற்கு இட்டு செல்லுகின்ற நோய். அதாவது அவன் மரணப்படுக்கையில் இருந்திருக்க வேண்டும். தன் மகன் இறக்கப் போகிறானே என்கிற பதைபதைப்பு. அப்பொழுதுதான் இறைவாக்கினர் நினைவும் வருகிறது, யாவேயினுடைய நினைவும் இவனுக்கு வருகிறது. இப்போ யாவேயினுடைய இறைவாக்கினர் என்று ஒருவர் இருக்கிறாரே, அவரிடத்திலே போகலாமா? நாம் போனால் நமக்கு அவமானம் என்றால் இதுவரை அவர் நாம் நம்மை போய் ச நாம் அவரை சந்திக்கவே இல்லை, அவரை மறந்து விட்டோம், அதனால் நம்முடைய மனைவியை அனுப்பும் என்று இப்பொழுது மனைவியை அனுப்ப நினைக்கிறான் போலும்.
அரசனான
இரண்டாவது வசனம்,
அப்பொழுது யெரொபெயாம் தம் மனைவியை பார்த்து, நீ யெரொபெயாமின் மனைவி என்று ஒருவரும் அறியாதபடி மாறுவேடம் பூண்டு சீலோவுக்கு போ.
சீலோவுக்கு போ. அதுவும் எப்படி போக வேண்டுமாம்?
மாறுவேடம்
மாறுவேடம் பூண்டு.
இதில் ரெண்டு கருத்து இருக்கிறது. ஏன் மாறுவேடம் பூண வேண்டும்? ஒன்று, தன்னுடைய மனைவி சீலோவுக்கு இறைவாக்கினிடத்திலே போகிறார் என்று அடுத்தவர்கள் அறியக்கூடாது. அடுத்தவர்களுக்கு முன்னால் இதுவரை இவன் முன்னிலைப்படுத்தியது எல்லாமே பிற பிறை தெய்வ வழிபாடு அல்லது பொற்கன்று குட்டி வழிபாடு. இவன் பொற்கன்று குட்டி வழிபாட்டை பற்றி அக்கறை கொள்ளாமல் அரசன் இப்பொழுது அகியாவிடத்தில் போகிறானே என்கிற ஒரு ஒரு எண்ணம் அவனிடத்தில் இருக்கலாம். எனவேதான் அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய மனைவியை இப்பொழுது யாரிடத்தில் எப்படி அனுப்புகிறான்?
மாறுவேடம்
மாறுவேடம் பூண்டு அனுப்புகிறான். இரண்டாவது, ஒருவேளை அகியாவுக்கு இது தெரியக்கூடாது என்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். தான் யார் என்று தெரியக்கூடாது. ஏதோ ஒரு பெண்மணி வருகிறாள், அந்த பெண்மணி ஒரு பிரச்சனையோடு வருகிறாள், அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக இறைவாக்கிடத்தில் கேட்டு வருகிறார் என்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு இருந்த இருந்திருக்கலாம். எனவே நீ மாறுவேடம் போட்டு நீ என்னுடைய மனைவி என்று தெரியாத அளவுக்கு நீ போய் அவரிடத்தில் கேள், என்னுடைய பிள்ளை நோய்வாய்ப்பட்டிருக்கிறான், அவன் உயிர் நலம் அவன் உடல் நலம் பெறுவானா இல்லை இறந்து விடுவானா என்று அவரிடத்தில் கேள் என்று அந்த ஒரு எண்ணத்தில் கூட இருக்கலாம்.
குணம் பெறுவ
ஆனால் இவனுக்கு ஒன்று புரிந்திருக்க வேண்டும், இவன் அனுப்புவது ஒரு இறைவாக்கினர். இப்போ இறைவாக்கினத்தில் ஏன் அனுப்புகிறான்? இறைவாக்கினருக்கு எல்லாம் தெரியும் என்று தான் அனுப்புகிறான்.
கண்டிப்பாக.
இறைவாக்கினர் எல்லாவற்றையும் அறியக்கூடியவர் அல்லது தன்னுடைய மகனுக்குடைய எதிர்காலத்தை அறியக்கூடியவர் என்று உணர்ந்துதான் அனுப்புகிறான். இவனுடைய நோக்கம் மகன் குணம் பெற வேண்டும் என்பதல்ல,
என்ன சூழ்நிலை எப்படி
அவனுக்காக நீ மன்றாடு என்பது அல்ல. நீ வந்து என் மகனுக்கு உயிர் பிச்சை கொடு அல்லது அந்த இறைவனிடத்தில் மன்றாடு, யாவே இடத்தில் வேண்டு வேண்டி என்னுடைய மகனுடைய உயிரை பெற்று தாய் என்கிற நோக்கம் கூட இல்லை. இவனுடைய நோக்கமெல்லாம் என்னுடைய மகனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவன் பிழைப்பானா பிழைக்க மாட்டானா, அதான் இவனுடைய நோக்கம். உயிர் பிச்சை கொடு என்று நீ வேண்டு என்று சொன்னால் அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி நோக்கம் இருப்பது போல தெரியவில்லை.
தெரியவில்லை.
அந்த நோக்கத்தில் இவன் அனுப்பியிருந்தால் இவனை மாறுவேடம் போட்டு அனுப்பியிருக்க மாட்டான். மாறுவேடம் போட்டு அனுப்பினுடைய நோக்கமே அவர் இந்த பெண்மணி யார் என்று தெரியக்கூடாது, அவருக்கு தெரியக்கூடாது. தன்னுடைய மகன் பிழைப்பானா பிழைக்க மாட்டானா என்கிற செய்தி மட்டும் கிடைக்க வேண்டும். ஆனால் இந்த இறைவாக்கினர் சாதாரண இறைவாக்கினர் அல்ல. எல்லாவற்றையும் யாரிடமிருந்தான் பெற்று சொல்லக்கூடியவர். யாவே இடத்தில்.
யாவேயிடமிருந்துதான்.
யாவே இடத்தில் நீ மறைக்க முடியுமா?
முடிய முடியாது,
யாவேயினுடைய கண்களை நீ மறைத்து கொண்டு போக முடியுமா?
முடியாது.
உன்னுடைய மனைவி மாறுவேடம் போட்டுவிட்டால் யாவைக்கு தெரியாதா?
அந்த யாவேக்கும் இந்த இறைவாக்கினருக்கும் தொடர்பு இரு இருக்கும் என்று இவனுக்கு தெரியாதா? இறைவாக்கினராக குணமளிக்கிறார், இறைவாக்கினராக எதிர்காலம் சொல்லுகிறார்?
இல்லை,
இல்லை, யாவே இறைவாக்கினர் வாயிலாக பேசுகிறார்.
இல்லை,
இறைவாக்கினர் என்றாலே இறைவனுடைய வாக்கை சொல்லுகிறவர், தன்னுடைய வாக்கை சொல்லுகிறவர் அல்ல.
இறைவனுடைய வாக்கே.
ஒருவன் தன்னுடைய வாக்கை சொன்னால் அவன் இறைவாக்கினன் அல்ல, அவன் பொய் இறைவாக்கினன். தன்னுடைய பெருமைகளை, தன்னுடைய வார்த்தையை, தான் விரும்பியதை ஒருவன் சொல்லுகிறான் என்றால் is a false prophet. அவன் பொய் இறைவாக்கினன். உண்மையான இறைவாக்கினன் என்றால் அவன் எல்லாவற்றையும் யாரிடமிருந்து பெற்று சொல்ல வேண்டும்?
யாவேயிடம்
இறைவனிடமிருந்து பெற்று சொல்ல வேண்டும். அப்போ இந்த பெண்மணி யெரொபெயாமுடைய மனைவி மாறுவேடம் போட்டு கொண்டு போனால் யாவேக்கு நிச்சயம் தெரியும். ஆனால் யாரையோ மறைக்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகம் நடத்துகிறான். பூனைக்குட்டி த கண்ணை மூடிக்கிருச்சுன்னா
உலகா
அதனுடைய எதிரி வெளியில் இல்லைன்னு அர்த்தமா? இல்லை. கண்ணை மூடிக்கொண்டால் இந்த உலகமே இருட்டாகிவிடுமா?
இல்லை.
இதுக்கு தான் பூனைக்குட்டியுடைய கண்ணுக்குத்தான் இருட்டு, மற்ற வெளியில் அது வெளிச்சம் இருக்கிறது. எனவே அதனுடைய எதிரியாகிய நாய் வந்து பூனைக்குட்டியை எளிதிலே பிடித்து விடலாம். ஆனால் இந்த பூனைக்குட்டி என்ன என்ன நினைக்கிறது? நான் கண்களை மூடிக்கொண்டால் என்னுடைய எதிரி என்னை பார்க்க மாட்டான், அவனுக்கும் கண் தெரியாது என்பது போல இது நினைத்து கொண்டிருக்கிறது. அந்த கதை தான் யெரொபெயாமுடைய கதை. இவனுடைய மனைவி மாறுவேடம் போட்டால் இறைவனுக்கு தெரியாது, இறைவன் ஒன்றுமே அறியாதவர் அல்லது இறைவாக்கின் ஒன்றுமே அறியாதவர் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் நடந்தது என்ன? தொடர்ந்து வாசியுங்கள்.
நான் இம்மக்களுக்கு அரசனாவேன் என்று எனக்கு சொன்ன இறைவாக்கினர் அகியா அங்கேதான் குடியிருக்கிறார்.
ஆக அகியாவிடத்திலே, சீலோவில் இருக்கிற இறைவாக்கினிடத்தில் போகிறான். அனுப்புகிற தன் மனைவியை அனுப்புகிறான். ஒரு உயரிய நோக்கத்திற்காக, தன்னுடைய மகனினுடைய எதிர்காலம் பற்றி அறிந்து கொள்வதற்காக.
மூன்றாவது வசனம்.
மூன்றாவது வசனம்.
பத்து அப்பங்களையும் தின்பண்டங்களையும் ஒரு கலம் தேனையும் எடுத்துக்கொண்டு அவரிடம் போ, பிள்ளைக்கு என்ன நேரும் என அவர் உமக்கு அறிவிப்பார் என்றான்.
ம் ம் ஆக போகின்ற போது இது வழக்கமாக பெரிய மனிதர்களை பார்ப்பதற்கு ஏதாவது கொடையாக கொண்டு செல்வது வழக்கம். அந்த அடிப்படையில் பத்து அப்பங்களையும் தின்பண்டங்களையும் ஒரு கலயத்திலே தேனையும் எடுத்துக்கொண்டு அவரிடத்திலே போகிறான். இதெல்லாமே ஏறக்குறைய இந்த பாலைவனத்திலே கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், தேன் தேனாக இருக்கலாம், அல்லது தின்பண்டங்களாக இருக்கலாம், அல்லது அப்பங்களாக இருக்கலாம். யூதர்கள் வழக்கமாக பயன்படுத்துகிற உணவு பண்டங்கள், இஸ்ராயல் மக்கள் பயன்படுத்துகிற உணவு பண்டங்கள், அதை எடுத்துக்கொண்டு இறைவாக்கினருக்கு இறைவாக்கினராகிய அகியாவிடத்தில் போகிறார். எதற்காக போகிறார் என்கிற நோக்கமும் இங்கே தெளிவுபடுத்தப்படுகிறது. தன் பிள்ளைக்கு என்ன நேரும் என்று அவர் உனக்கு அறிவிப்பார். நீ போய் அவர்கிட்ட கேட்கணும், என்னுடைய குழந்தை உடல்நல குறைவால் இருக்கிறான், படுத்த படுக்கையாக இருக்கிறான், அல்லது நோய்வாய்ப்பட்டு இருக்கிறான், அல்லது அவன் இறப்பின் கட்டத்தில் இருக்கிறான், அவன் பிழைப்பானா அல்லது நலம் படம் பெறுவானா, உடல் நலம் அவனுக்கு கிடைக்குமா என்று நீ கேட்டால் அவர் சரியாக அறிவிப்பார். ஏன்னால் எனக்கு சொல்லியிருக்கிறார், எனக்கு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார், எனவே அவரும் நல்ல செய்தியை சொல்வார் உனக்கு என்று அனுப்புகிறார். நான்காம் வசனம்.
யெரொபெயாமின் மனைவியும் அவ்வாறே செய்தாள். அவள் சீலோவுக்கு புறப்பட்டு போய் அகியாவின் வீட்டை அடைந்தாள். அகியா முதியவராய் இருந்ததால் கண்கள் மங்கி பார்க்க முடியாதவராய் இருந்தார்.
ஆக யெரொபெயாமின் மனைவி தன்னுடைய கணவன் சொன்னபடியே செய்கிறாள். சீலோவுக்கு புறப்பட்டு போகிறார், வீட்டை அடைகிறார், அகியாவினுடைய வீட்டை அடைகிறார். ஆனால் அங்கே வீட்டை அடைந்த போது அப்பொழுதுதான் அவளுக்கு தெரிகிறது, இவள் பார்க்க போகிற அந்த நபர் வந்து ஏதோ இளையவர் அல்ல, வயது முதிர்ந்தவர். மூப்பின் காரணமாக அவருடைய கண்கள் முற்றிலுமாக மங்கி போயிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் மங்கி போகிறது என்றால் கண்களிலே படர்ந்திருக்கிறது, கண்கள் வந்து தெளிவாக இல்லாமல் இருக்கிறது, பார்வை மங்கி போயிருக்கிறது, பார்வை குன்றி போயிருக்கிறது. அதனால் அவரால் பார்க்கக்கூட முடியாத நிலை, ஏறக்குறைய கண் பார்வை அற்றவருடைய நிலைக்கு அவர் வந்திருக்கிறார். அதனால் இந்த அம்மா வேடம் போட்டும் பயனில்லை, போடாமலும் பயனில்லை. அவர் வேடம் போடாமலே இந்த பெண் யார் என்று இவரால் அறிந்து கொள்ள முடியும், யாவை இவருக்கு அறிவுறுத்த முடியும், வாய்ப்பு இருக்கிறது.
ஆம்.
அதனால் அப்பொழுதுதான் இவ இந்த அம்மாவுக்கே தெரிந்திருக்கிறது, நாம் வந்திருப்பது வந்து கண் பார்வை அற்றவர். எனவே அவருக்கு வந்து நம்ம மார்வேடம் போட்டிருப்பது கூட தெரியாது, ஏதோ ஒரு பெண்மணி வந்திருக்கிறார் என்று தான் தெரியுமே ஒழிய, நிச்சயமாக நாம் அரசனின் மனைவியா இல்லை சாதாரண ஆளினுடைய மனைவியா என்று கூட தெரியாத நிலையில் அவருடைய கண் பார்வை இருக்கிறது என்பது அவருக்கு தெரிகிறது. ஐந்தாம் வசனம்.
ஆனால் ஆண்டவர் அகியாவிடம், இதோ யெரொபெயாமின் மனைவி நோயுற்றிருக்கின்ற தன் மகனை பற்றி உம்மிடம் கேட்க வருகிறாள்.
ஆக இப்பொழுது ஆண்டவரே இந்த நிலையில் அவர்களுடைய உரையாடலுக்குள்ளே உள்ளே நுழைகிறார்.
கதைக்குள்ளே நிலை நுழைகிறார், வரலாற்றுக்குள்ளே நுழைகிறார். இதுவரை காத்திருந்தவர், யெரொபெயாம் செய்வதையெல்லாம் பொறுத்து கொண்டிருந்தவர், இவன் செய்வதை பார்த்து கொள்வோம், எவ்வளவு காலம் இவனுடைய இந்த செயல்பாடுகள் போகும் என்று பார்த்து கொண்டிருந்தவர் இப்பொழுது அவனுடைய வரலாற்றுக்குள்ளே மீண்டும் நுழைகிறார். அவன் அரசனான போது இவனுடைய வரலாற்றுக்குள் நுழைந்தார். ஆனால் இவன் இவரை தள்ளி வைத்தான். இவரை ஒதுக்கிவிட்டு வேறு தெய்வங்களை அவன் ஏற்றுக்கொண்டான். இவருடைய கட்டளைகளை மீறினான், பாவங்கள் செய்தான், குற்றப்பழிகளை தன்மேல் சுமத்தி கொண்டான். அதுவரை காத்திருந்தவர் இப்பொழுது அவனிடத்திலே சற்று மனமாற்றம் தோன்றுவது போல ஒரு மாயை தான். மனம் மாறினானா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏன்னால் அவனுடைய செயல்பாட்டிலிருந்து அது தெரிகிறது. அவன் உண்மையிலே மனம் மாறி இருந்தால் தன்னுடைய மனைவியை அனுப்பியதற்கு பதிலாக இவனே வந்திருக்கணும்.
கண்டிப்பாக
இவனே இறைவாக்கிடத்தில் வந்து கேட்டிருக்க வேண்டும். ஆனால் மனைவியை அனுப்புகிறான். அவன் அனுப்பிய விதமும் முறையான நிலையில் அல்ல, மனைவியை மாறுவேடத்தில் அனுப்புகிறான்.
மனைவியை மார்பிடம்
எனவே இவனுடைய மனமாற்றம் என்பது உண்மையான மனமாற்றம் அல்ல. இருந்தாலும் இவன் ஒரு நாடகம் நடத்தி காட்டுகிறான். இந்த நாடகத்துக்குள்ளே யாவே நுழைகிறார். நுழைந்து அகியாவிடத்தில் தெளிவாக சொல்கிறார், உன்னை பார்க்க வருகிறவள் யாருடைய மனைவி?
யெரொபெயாம்.
யெரொபெயாமினுடைய மனைவி. இந்த யெரொபெயாம் ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக அவளை உன்னிடத்திலே அனுப்புகிறாள். என்ன நோக்கம் யெரொபெயாமுக்கு? தன்னுடைய மகனை பற்றி அவன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறான். மகன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான், அது குறித்து உன்னிடத்திலே கேட்க வருகிறான். அதனால் நான் என்ன சொல்கிறேனோ அதையே நீ அவளிடத்தில் சொல்ல வேண்டும். அதுவும் குறிப்பாக அவள் மாறுவேடத்தில் வந்து வந்து கொண்டிருக்கிறாள். எனவே நீ அதை உணர்ந்து நீ என்ன பண்ணணும்? நான் சொல்லுவதை சொல். நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை உன்னிடத்தில் சொல்லுகிறேன், அதை சொல் என்று சொல்லுகிறார். ஆறாவது வசனம்.
அவ்வாறே அவள் வாயிலில் நுழைந்தவுடன் அவளது காலடி ஓசை கேட்ட அகியா கூறியது.
ஆக இப்பொழுது இறைவாக்கினர் இருக்கிற அந்த வீட்டுக்குள்ளே இவளுடைய காலடி ஓசை கேட்கிறது. உள்ளே நுழைந்து விட்டார். அப்படி என்றால் அகியாவை சந்திப்பதற்கு உள்ளே நுழைந்து விட்டாள் என்ற பொருள். இதை தொடர்ந்து நாம் இரண்டாவது பகுதிக்கு வருவோம். இந்த இரண்டாவது பகுதி இரண்டாவது பகுதி எதை பற்றி சொல்கிறது என்றால், இறைவாக்கினர் அகியா ரெகொபெயாம் வீட்டிற்கு எதிராக இறைவாக்கு உரைக்கின்ற அந்த செய்தியை சொல்லுகிறது. ஸோ இறைவாக்கினர் அகியா ரெகொபெயாமுடைய வீட்டிற்கு எதிராக என்ன இறைவாக்கு உரைக்கிறார், அதுதான் ஏழாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரை அகியா கூறியது. வாசியுங்கள்.
யெரொபெயாமின் மனைவியே,
இப்பொழுது அவரை அழைக்கிறார், யெரொபெயாமின் மனைவியே உள்ளே வா.
உள்ளே வா, மாறு வேடத்தில் நீ வருவது ஏன்?
ஆக இவருக்கு புரிந்துவிட்டது, மாறுவேடத்தில் ஏற்கனவே யாவேயே சொல்லிவிட்டார், அவள் மாறுவேடத்தில் வருகிறாள். இவருடைய பார்வை குன்றியிருந்தாலும் இவரால் பார்க்க முடியாவிட்டாலும் உண்மையிலே மாறுவேடம் பூண்டிருக்கிறாளா என்பது இவருடைய கண் பார்வைக்கு தெரியாது.
ஆம்.
ஆனால் யாவே தெளிவாக சொல்லிவிட்டால், அதனால் கேட்கிறார், ஏம்மா மாறுவேடத்தில் உள்ள வள்ற, நேரடியாக இடத்துல வந்திருக்கலாமே, கேட்டு இருக்கலாமே.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. இது ஒரு துயரமான செய்தி அல்ல, பல துயரமான செய்திகளை அவள் ஜீரணிக்க வேண்டும். அகியா ஏறக்குறைய அந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார். அந்த அளவுக்கு யெரொபெயாம் வந்து தீச்செயல்களை செய்திருக்கிறார்.